ஹாய்ங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஷியல் தான் பண்ண போறோம். ரொம்ப சிம்பிளான ஃபேஷியல், அதாவது மூணே மூணு ஸ்டெப் மட்டும் தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து கிளன்ஸ் பண்ண போறோம், அதாவது நல்லா க்ளீன் பண்ண போறோம். ரெண்டாவது ஸ்க்ரப் பண்ண போறோம். மூணாவது ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று யூஸ் பண்ண போறோம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம். இதுவே நம்ம கிச்சன்ல எல்லாமே இருக்கும். அதை வச்சு நம்ம இன்னைக்கு சூப்பரா இந்த ஃபேஷியல் பண்ண போறோம். கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம எப்படி இந்த ஃபேஷியல் பண்றோம் இதை பார்த்துட்டு கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்காக நம்ம பார்லர்லாம் போய் ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் செலவு பண்ண வேண்டாம். ரொம்ப சிம்பிளா ஒரு ரெண்டு காஃபி பவுடர் பேக்கெட் தான் நமக்கு இதுக்கு தேவை. அதை வச்சு நம்ம சூப்பரா நம்ம ஃபேஸ் வந்து எங்க வச்சுக்க போறோம். இந்த ஃபேஷியல் பண்றதுனால உங்க ஃபேஸ் வந்து இந்த ஸ்கின்ல வந்து சுருக்கங்கள்லாம் இல்லாம இருக்கும். அதெல்லாமே போயிடும் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா. அது மட்டும் இல்ல, ஃபேஸ் நல்லா பிரைட்டா க்ளோவாகவும் மாறும். ஃபேஷியலா நீங்க தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு பிளாக் மார்க்ஸ் தான் போயிடும். அப்புறம் கண்ணை சுத்தி இருக்கிற கருவளையங்கள் போயிடும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஷியல் தான் பண்ண போறோம். வாங்க, இந்த ஃபேஷியல் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணி எப்படி நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணி எவ்வளவு நேரம் வச்சுக்க போறோம், எப்படி நம்ம ஃபேஸ் பிரைட் ஆக போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் சன்ரைஸ் பாக்கெட்டில் ரெண்டு ரூபாய் பாக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இவ்வளவும் தேவை இருந்தால் மட்டும் இவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் பாதி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வீடியோ எடுக்கணும் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இதில் வந்து பாதி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும் உங்களுக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம இந்த மாதிரி ஆலோவேரா இருந்தால் இதை வந்து நேச்சுரல் ஆலோவேரா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாதவங்க கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் இருந்தால் கூட தாராளமாக இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து ரெண்டு பக்கம் உள்ளெல்லாம் எடுத்துட்டு உள்ள இருக்க பல்ப்பை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜெல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு இதில் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த காஃபி பவுடரும் ஆலோவேராவும் எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ண தான் போகிறோம். ஃபேஸை வந்து ஆல்ரெடி வந்து க்ளீனாக வச்சுக்கணும். எப்பயுமே க்ளீனாக வச்சாச்சு. பொட்டுலாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கையிலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணை சுற்றிலும் நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்தையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு கையிலையும் தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளாஸ் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணும்பொழுது நெக்கும் சேர்த்தே பண்ணிக்கோங்க. எப்பயுமே கிளென்ஸ் பண்ணிட்டு அப்படியே கூட ஃபேஸை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுலாம். விட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கூட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அடுத்து இப்போ ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஃபேஸ் பாருங்க, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு தெரியும் நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுக்கும் காஃபி பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே பேக்கெட்டில் இன்னொரு பேக்கெட் ஒன்று எடுத்துக்கிறேன், ரெண்டு ரூபா பேக்கெட்டில். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். கோகோனட் ஆயில் வந்து நமக்கு ஃபேஸ் வந்து நல்லா மாய்ச்சராக வச்சுக்கும். அதனால நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வச்சு நல்லா நம்ம ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். ரொம்ப லிக்விடெல்லாம் இருக்காது. இது வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான ஸ்க்ரப் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ண போகிறோம்.
கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணதுனால நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கோகோனட் ஆயில் கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கிறேன். அங்கே பாருங்க, அப்பதான் நல்லா ஸ்க்ரப் பண்ண முடியுது. ஆல்ரெடி உங்க ஸ்கின் வந்து ஆயில் ஸ்கின் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம். சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுல கண்ணை சுத்தி நல்லா பண்ணிக்கோங்க. லைட்டாக தான் பண்ணணும். கண்ணை சுத்தி பண்ணும்பொழுது ரொம்ப அழுத்தி பண்ண வேண்டாம். ஆனா உங்களுக்கு சுகர் இங்கே ரொம்ப ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும். ஆனா இதுவே காஃபி பவுடரோட கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு இருக்காது. ஏன்னா இது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இல்லையா, அதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து டேமேஜ் பண்ணாது. நீங்க யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்படியே ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். ஃபேஸ் பாருங்க, கிளென்ஸ் பண்ணணும் எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு அப்படின்ட்டு சூப்பரா இருக்கு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு அவ்வளோ சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டோம். செகண்ட் வந்து ஸ்க்ரப் பண்ண உடனே பாருங்க ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ளோ இருக்கு, பிரைட்டாவும் இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னும் நம்ம ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் தான் பண்ண போறோம். ரொம்ப ஈஸி தான் இந்த ஃபேஷியல் பண்றது. நம்ம வீட்லயே இந்த ஃபேஷியல் வந்து பண்ணிடலாம். வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் நீங்க இதை ரெகுலரா பண்ணிட்டு வந்தாலே போதும், ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடும். அது மட்டும் இல்ல, ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் வெளில போறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபேஷியலை வந்து ஃபேஷியல் வந்து நீங்க பண்ணிட்டு போனா போதும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம். உங்க ஃபேஸ் வந்து நீங்க பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தா எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவா இருக்குமோ அதை விட சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம ஃபேஸ் வந்து ஃபுல்லா தொடச்சாச்சு. ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஒரு பேக் தான் நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ண போறோம். இது வந்து தேர்ட் ஸ்டெப். நம்ம இதுக்கு என்னென்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் எடுத்துக்கிறேன். ஆக மொத்தத்தில் நான் மூணு ஸ்பூன் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு எடுக்கணுன்றது கூட கிடையாது. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் காஃபி பவுடரில் ஒரு ஃபேஷியலே சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ வந்து காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இது கூட வந்து நம்ம அதிமதுர பொடியை தான் சேர்க்க போகிறோம். நம்ம ஃபேஸை நல்ல ஒரு கலராக்கி கொடுக்குங்க. அந்த அதிமதுர பொடியை தான் இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிமதுர பொடிக்கு பதிலாக முல்தானி மட்டி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாண்டில்வுட் பவுடர் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுல நீங்கள் எது வேணாலும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதை வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க இது. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்து ரைஸ் ஃப்ளார் தான் எடுத்துக்கேன். இந்த ரைஸ் ஃப்ளார் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா நைஸாக இருக்கணும் உங்களுக்கு. நம்ம நம்ம வந்து புட்டுக்கு இடியாப்பத்துக்குலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி நல்லா நைஸாக இருந்தால் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படி குறை குறைன்றதா ஸ்க்ரப் மாதிரி ஆயிரும். அதனால் நைஸாக இருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி கொண்டு வரணும் இல்லையா? அதுக்கு நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா கர்டு தாங்க ஆட் பண்ண போறோம். தேவையான அளவு நீங்க தயிர் நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா திக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லிக்விடா நீங்க எடுக்காதீங்க, நல்லா திக்கா இருக்கணும். இந்த மாதிரி தயிர் வந்து அளவா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கன்சிஸ்டன்சில இப்படி தான் இருக்கணும். அப்பதான் நமக்கு ஃபேஸ்ல நல்லா வந்து பிரைட் ஆக்கி கொடுக்கும் ஃபேஸை. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, க்ரீம் மாதிரி இருக்கு. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ண போறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் பேக் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இங்க பாருங்க, கீழே கவுத்தா கூட கொட்டாது அந்த அளவுக்கு நம்ம நல்லா திக்காக ரெடி பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அப்பதான் நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிக்கும், சீக்கிரம் ட்ரை ஆகும். அது மட்டும் இல்ல நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப லிக்விடாக நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்ப நேரம் ஃபேஸ்ல வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீம் மாதிரி இருக்கு பாருங்க பாக்கிறதுக்கு. நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்றதுக்கு இந்த மாதிரி பிரஷ் எடுத்துக்கலாம். பிரஷ் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. இப்போ ஃபேஸ்ல அப்ளை பண்ண போறேன். ஆல்ரெடி ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதையும் அப்ளை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரொம்ப பிரைட் ஆயிடும். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, கொஞ்சம் தெளிவாகவே கமெண்ட் பண்ணுங்க, என்னன்னா புரிய மாட்டேங்குது. ஒரு நண்பர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்னன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால என் கழுத்துல வந்து அதனுடைய தழும்புகள் இருக்கு, அதுக்கு வந்து இந்த காஃபி ஃபேஸ் பேக்கை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. கண்டிப்பா யூஸ் பண்ணலாங்க. ஆனா புண்ணெல்லாம் ஆறி எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருக்கு அப்படின்னா, அதாவது நார்மலா நமக்கு கருப்பாகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிருந்தா கண்டிப்பா இதை வந்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா அதுவே தையெல்லாம் போட்டு அந்த தழும்பு இருக்கிறதுனால கூட ஒரு சிலருக்கு அந்த பிளாக்காவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா அந்த தழும்பு மாறுறது கஷ்டம். அதனால எனக்கு எப்படி நீங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. கொஞ்சம் எனக்கு விளக்கமா எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் அதுக்கான இதை சொல்லுவேன். புண்ணெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, ஆறிடுச்சு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து அங்க அப்ளை பண்ணலாம். ஆனா கொஞ்சம் தொடர்ந்து அப்ளை பண்ணணும். அப்பதான் நமக்கு அந்த இடம் வந்து நல்லா கொஞ்சம் மாறும், சேஞ்ச் ஆகும். அப்புறம் யாரோ எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, யாருன்னு தெரியல, ஆஹ் இப்படிலாம் பேசாதீங்க, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நான் என்ன சொன்னேன்னு எனக்கே தெரியல. ஆனா வீடியோ பார்த்தேன், அப்படியும் ஒன்றும் எனக்கு தெரியவே இல்லை. நான் யாரையும் எதுவும் காயப்படுத்துற மாதிரி எதுவுமே பேச கிடையாது. அப்படியே பேசிதான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா அப்படி நான் பேசவும் மாட்டேன். அது என்னன்னு தெரியல, கரெக்டா எனக்கு அவங்க மெசேஜ் பண்ணல, சரியா மெசேஜ் எனக்கு விளங்கல. யாரும் சொன்னாங்க, ஒருவேளை என்னை தான் சொன்னாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அந்த கமெண்ட் ஒன்று இப்படி இருந்துச்சு. நீங்க வந்து இந்த இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நெக்குக்கும் சேர்த்து பின்பகுதியிலையும் போட்டுக்கோங்க. நல்லா எங்கெல்லாம் டேன் ஆயிருக்கோ அந்த இடத்துலலாம் போட்டுக்கோங்க. இந்த ஃபேஷியல் வந்து நீங்க தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை, முப்பது வயசு உங்களுக்கு மேல ஆகி போச்சு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தாலே உங்க ஃபேஸ் வந்து நல்லா யங்காவே இருக்கும். இந்த ஃபேஸ்ல உள்ள சுருக்கங்கள்லாம் வராது, அதெல்லாமே ஸ்டாப் ஆயிரும். நல்லா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவா இருக்கும் பாக்குறதுக்கு. தேர்ட்டி பிளஸ் ஆயிடுச்சுனாலே நம்ம ஃபேஸ்ல நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் தடுக்கணும்னா இந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணி பண்ண ஏதாவது ஹோம் ரெமெடி நம்ம ட்ரை பண்ணி தான் ஆகணும். இதுக்காக நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் கெட்டு போயிடும், கண்டிப்பா வீணா போயிடும். இதனால நிறைய ப்ராப்ளம் வரும், சைட் எஃபெக்ட் வரும். அதனால இந்த மாதிரி ஹோம் ரெமெடியா நம்ம பண்ணிக்கிறது தான் நல்லது. இதுக்காக நம்ம பார்லர் போய் ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் செலவு பண்ண முடியாது. ஏன்னா எல்லாராலையும் செலவு பண்ண முடியாது இல்லையா? நானும் பார்லரே போக மாட்டேங்க, வீட்லயே தான் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்குவேன். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆகட்டும். ஆஃப் அன் அவர் கூட அப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, எனக்கு அதை பற்றின விவரங்கள் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நான் போடலான்னு இருக்கேன். எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு, எவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு தெரிய வந்துச்சு அதை அதை பற்றி, நான் எப்படி என்னுடைய தைராய்டு ப்ராப்ளம் வந்து க்யூர் பண்ணேன், எவ்வளோ நாள் மெடிசன் எடுத்தேன், எல்லாமே நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நான் போடுவேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தைராய்டு வந்து பெரிய பாடுங்க, ரொம்ப கஷ்டப்படணும். ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கை நிறைய மாத்திரை சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சிரமப்படுத்துருச்சு. சொல்லப்போனால் நான் பொழைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதுலயும் மீண்டு வந்தாச்சு. அதனால எனக்கு நான் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்றத கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கும் நிறைய பேத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்காக நீங்க ஃபேஷியல் வீடியோ போகும்போது நிறைய பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னு தெரியாதீங்க. ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால நான் சொல்றேன். நிறைய கமெண்ட் வருது, என்னன்னா ரொம்ப பேசுறீங்க, பேச போறீங்க, அறுக்குறீங்க அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன். சரி, இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம அப்படியே விடலாம், நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். ஃபேஸ் இப்போ தான் கொஞ்சம் ட்ரை ஆயிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு மிச்சம் இருக்கு எனக்கு. இதை வந்து என்னுடைய கையிலையும் நான் அப்ளை பண்ணிட்டு போறேன். அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
மதியத்துக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேஸ் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு எந்த ஃபேஷியல் பண்ணாலும் கூட நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சோப்போ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் வாட்டரில் தான் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும். குளிக்க போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் உடம்புக்கு மட்டும் சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. முகத்துக்கு மட்டும் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. கையிலையும் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இந்த கையில் அப்ளை பண்ணல, எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கை எவ்வளோ பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம வெயிலெல்லாம் போகிறதுனால கையெல்லாம் நல்லா வெயிலில் தெரியும், எக்ஸ்போஷர் ஆகும் இல்லையா, அதனால அந்த ஏரியாலாம் ரொம்ப டேனாக இருக்கும். இந்த கையும் பாருங்க ரொம்ப டேனாக தான் ஆயிருக்கு. இப்போ இது வந்து பேக் அப்ளை பண்ணிட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கை ரிசல்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபேஸ்ல இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு இருக்கு. நல்லா ட்ரை ஆகணும். ஆஃப் அன் அவர் அப்படியே விட்டுடலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. கை கூட நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். எடுத்தோடனே இப்படி போட்டு தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியை கையில டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ்ல இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கையை க்ளீன் பண்ணிடலாம். எப்படி பாருங்க, கையில் நல்லா பிரைட்டா இருக்கு. கை உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது, எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு பாருங்க. நல்லா பிரைட் ஆயிடுச்சு ஃபேஸ். இப்போ ஓரளவுக்கு தொடச்சிட்டேன். ஃபேஸ் பாருங்க எவ்வளவு சேஞ்சா இருக்கு அப்படின்னு. நீங்க ஸ்டார்டிங்ல பார்த்த ஃபேஸ்க்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எவ்வளவு பிரைட்டா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நான் ஃபேஸை போய் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸ் எப்படி பாருங்க, தொடக்க கூட இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும்ல, அதனால நான் தொடக்க கூட இல்லை. பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு அப்படின்னு கையை கூட பாருங்க, நல்ல பிரைட்டா மாறி இருக்கு. இது இந்த கையை பாருங்க, நல்ல வித்தியாசம் தெரியும், நல்லா பிரைட்டா இருக்கு. இது வந்து டல்லா இருக்கு பாருங்க. கண்டிப்பா இந்த ஃபேஷியலை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க எங்கேயாவது வெளியில போகும்போது ஃபேஷியல் நம்ம பார்லர் போறதுக்கு இந்த ஃபேஷியலை நீங்க வீட்லயே ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் வெறும் மூணே மூணு பேக்கெட் தான் யூஸ் பண்ணேன். ரெண்டு ரூபாய் காஃபி பவுடர் பேக்கெட்ல மூணு பேக்கெட் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டு பேக்கெட்ல சூப்பரா இந்த ஃபேஷியலை வீட்லயே செஞ்சு முடிச்சிடலாம். கடலை மாவு இருந்தா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்ல உங்கள்ட்ட அதிமதுர பொடிலாம் இருக்குன்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி அதுவும் இல்ல அப்படின்னா நீங்க முல்தானி மட்டி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஃபேஷியெல்லாம் முடிச்சுட்டு உங்க ஃபேஸ்ல வந்து ஆலோவேரா ஜெல் ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது.
கண்டிப்பா இந்த ஃபேஷியலை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.